தயாரிப்பாளர் வருண் மணியனுக்கும் நடிகை Trishaக்கும் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு முடிவு செஞ்சு நிச்சயதார்த்தம் கூட நடந்துச்சுங்க. ஆனா கல்யாண தேதியை சீக்கிரம் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது பிரிவு செய்தியை தான் சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ரெண்டு பேருமே வெளிப்படையா சொல்லலைங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, Trisha திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க கூடாது அப்படின்னு அவர் சொன்னதால கல்யாணம் நின்னுடுச்சு அப்படின்னு Trisha சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு ஒரு வருஷத்துக்குள்ளேயே இப்போ இன்னொரு நடிகையோட வருண் மணியன் நெருக்கமா பழகிட்டு வரதா செய்திகள் வந்திருக்குங்க. அவங்க யாருன்னா கழுகு, கேடிபில்லா கில்லாடி ரங்கா, தேசிங்க ராஜா, ஜாக்சன் துரை போன்ற படங்கள்ல நடிச்ச Bindu Madhavi தான் அந்த நடிகை. இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா டூர் போன புகைப்படங்களை இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த போட்டோஸ Bindu Madhavi தன்னோட சோசியல் நெட்வொர்க்ஸ்ல இருந்து எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த போட்டோஸ் எல்லாம் வைரலா சோசியல் மீடியால பரவிக்கிட்டு வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.